ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து சுவையான ராகி சேமியா கிச்சடி எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறோம். அதாவது கேழ்வரகை வச்சு ஒரு கிச்சடி தான் செய்ய போகிறோம். எப்போயுமே உங்களுக்கு கேழ்வரகுல நிறைய கால்சியம் சத்தெல்லாம் நிறைஞ்சிருக்கு. நம்ம வந்து கேழ்வரகை வச்சு உப்புமா, அதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் இனிப்பெல்லாம் போட்டு ஒரு இனிப்பு செய்வோம். அதிலிருந்து வித்தியாசமாக கொஞ்சம் காய்கறிலாம் போட்டு ராகி கிச்சடி தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து ஒரு கப் போல் சேமியா, ராகி சேமியா, ஒரு கேரட்டு, மூணு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம் ஒரு துண்டு, தக்காளி மீடியம் சைஸ் ஒன்று, கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு, பட்டாணி தேவையான அளவு எடுத்திருக்கோம். அப்புறம் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு, தாளிக்கிறதுக்கு வந்து நெய், கடுகு, உளுத்தம் பருப்பு இதெல்லாமும் எடுத்திருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க ராகி சேமியாவை அதில் வந்து போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஊற வைங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அடுத்து அந்த தண்ணியெல்லாம் போக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஊறுச்சுன்னா அது மாவாயிடும். அதனால் உடனே பார்த்து எடுத்துருங்க. இப்போது இதை இட்லி பானையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் போல் வெந்தால் போதும். இப்போ வந்து வெந்துருச்சு. நம்ம இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போது நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கட கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நெய்லேயும் நீங்கள் தாளிக்கலாம். நாங்கள் வந்து நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அதில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடலைப்பருப்பும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து வெங்காயமையும் சேர்த்து வதக்கிக்கோங்க.
வெங்காயம் வதங்கினோன்னே வெட்டி வச்சுருக்க கேரட்டு, பட்டாணி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்து தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த காயை வந்து வேக விடுங்க. மூடி வச்சு நம்ம வேக வச்சோன்னா அந்த தண்ணி வற்றி காயும் நல்லா வெந்துடும். இப்போ வந்து தண்ணிலாம் வத்திருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வச்சுருக்க அந்த வேக வச்ச ராகி சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நீங்கள் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு கடைசியாக மல்லித்தழை வந்து இதில் தூவிக்கலாம். தூவிட்டு இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான ராகி சேமியா கிச்சடி வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. மேலே வந்து ஒரு ஸ்பூன் நம்ம நெய் விட்டோம் அப்படின்னா அந்த கிச்சடி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடை கடைசியில் தான் விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து நம்ம முந்திரி பருப்பையும் இதில் வந்து தாளித்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான ராகி சேமியா கிச்சடி செம்ம சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.